யாக்கோபு என்னும் பெயருள்ள தேவ மனுஷன் கானான் தேசத்திலே குடியிருந்தான். யாக்கோபு தன்னுடைய முதிர் வயதிலே யோசேப்பை பெற்றார். தன்னுடைய முதிர் வயதிலே யோசேப்பை பெற்றதினால் யோசேப்பின் மீது மிகவும் அன்பாயிருந்தார். யாக்கோபு மற்ற எல்லா பிள்ளைகளையும் விட யோசேப்பை அதிகமாய் நேசித்து அவனுக்கு பலவர்ண ஆடைகளை செய்து கொடுத்தார். யாக்கோப்பிற்கு இஸ்ரவேல் என்ற மறுபெயரும் உண்டு. யோசேப்பின் சகோதரர்கள் தங்கள் தகப்பன் தங்கள் எல்லோரையும் விட யோசேப்பை அதிகமாய் நேசிக்கிறதைக் கண்டு யோசேப்பின் மேல் பொறாமை கொண்டு அவனை பகைத்து அவனோடு பேசாமல் இருந்தார்கள். யோசேப்பு ஒரு சொப்பனம் கண்டான். அவன் தன்னுடைய சகோதரர்களை நோக்கி, நான் ஒரு சொப்பனம் கண்டேன், அதை உங்களுக்கு சொல்லுகிறேன் கேளுங்கள் என்றான். நாம் அனைவரும் வயலில் அறுத்த அரிகளை கட்டி கொண்டிருந்தோம். அப்பொழுது என்னுடைய அரிக்கட்டு நிமிர்ந்து நின்றது, உங்கள் அரிக்கட்டுகள் என் அரிக்கட்டை சுற்றி வணங்கி நின்றது என்றான். அப்பொழுது அவன் சகோதரர் அவனை பார்த்து, நீ எங்கள் மேல் துரைத்தனம் பண்ணுவாயோ? நீ எங்களை ஆளப்போகிறாயோ என்று சொல்லி அவனை அவன் சொப்பனங்களின் நிமித்தமும் அவன் வார்த்தைகளின் நிமித்தமும் இன்னும் அதிகமாய் பகைத்தார்கள். யோசேப்பு வேறொரு சொப்பனமும் கண்டு தன் சகோதரரை நோக்கி, நான் இன்னும் ஒரு சொப்பனத்தை கண்டேன். சூரியனும் சந்திரனும் பதினோரு நட்சத்திரங்களும் என்னை வணங்கினது என்றான். யோசேப்பு இந்த சொப்பனத்தை தன் தகப்பனுக்கும் தன் சகோதரருக்கும் சொன்னபோது அவன் தகப்பன் அவனை பார்த்து, நீ கண்ட இந்த சொப்பனம் என்ன? நானும் உன் தாயாரும் உன் சகோதரரும் தரை மட்டும் குனிந்து உன்னை வணங்க வருவோமோ என்று அவனை கடிந்து கொண்டான். அவன் சகோதரர் அவன் மேல் பொறாமை கொண்டார்கள். அவன் தகப்பனோ அவன் சொன்னதை மனதிலே வைத்து கொண்டான். அப்பொழுது இஸ்ரவேல் யோசேப்பை நோக்கி, உன் சகோதரர் சீகேமிலே ஆடுகள் மேய்க்கிறார்கள், நான் உன்னை அவர்களிடத்திற்கு அனுப்பப் போகிறேன், வா என்றான். அதற்கு யோசேப்பு, இதோ போகிறேன் என்றான். அப்பொழுது இஸ்ரவேல் யோசேப்பை நோக்கி, நீ போய் உன் சகோதரர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்றும் ஆடுகள் எப்படி இருக்கிறது என்றும் பார்த்து எனக்கு மறு செய்தி கொண்டு வா என்று சொல்லி அவனை எபிரோன் பள்ளத்தாக்கிலே இருந்து அனுப்பிவிட்டான்.
அப்படியே அவன் சீகோமுக்கு போனான். அப்பொழுது ஒரு மனிதன் யோசேப்பு வெளியிலே வழி தப்பித் திரிகிறதைக் கண்டு, என்ன தேடுகிறாய் என்று கேட்டான். அதற்கு யோசேப்பு, என் சகோதரரை தேடுகிறேன், அவர்கள் எங்கே ஆடு மேய்க்கிறார்கள் சொல்லும் என்றான். அந்த மனிதன், அவர்கள் இவ்விடத்திலிருந்து போய்விட்டார்கள், தோத்தானுக்கு போவோம் என்று அவர்கள் சொல்ல கேட்டேன் என்றான். யோசேப்பை அவர்கள் தூரத்திலே வரக்கண்டு அவன் தங்களுக்கு சமீபமாய் வரும் முன்னே அவனை கொலை செய்யும்படி சதியோசனை பண்ணி ஒருவரை ஒருவர் நோக்கி, இதோ சொப்பனக்காரன் வருகிறான், நாம் அவனை கொன்று இந்த குழிகளில் ஒன்றிலே அவனை போட்டு ஒரு துஷ்ட மிருகம் அவனை பட்சித்தது என்று சொல்லுவோம் வாருங்கள் என்றார்கள். அவனுடைய சொப்பனங்கள் எப்படி நிறைவேறும் என்று பார்ப்போம் என்றார்கள். ரூபன் அதை கேட்டு அவனை அவர்கள் கைக்கு தப்புவித்து அவனை அவன் தகப்பனிடத்திற்கு திரும்பவும் கொண்டு போக மனதுள்ளவனாய் அவர்களை நோக்கி, அவனை கொல்ல வேண்டாம், நீங்கள் இரத்தம் சிந்தலாகாது, நீங்கள் அவன் மேல் கை வையாமல் அவனை வனாந்தரத்தில் உள்ள இந்த குழியிலே போட்டுவிடுங்கள் என்று சொல்லி இவ்விதமாய் ரூபன் அவனை அவர்கள் கைக்கு தப்புவித்தான். யோசேப்பு தன் சகோதரரிடத்தில் சேர்ந்தபோது யோசேப்பு உடுத்தி கொண்டிருந்த பலவருண அங்கியை அவர்கள் கழற்றி அவனை எடுத்து அந்த குழியிலே போட்டார்கள். அது தண்ணியில்லாத வெறுங்குழியாய் இருந்தது. பின்பு அவர்கள் போஜனம் செய்யும்படி உட்கார்ந்தார்கள். அந்த வேளையிலே கிலியோத்திலிருந்து வருகிற இஸ்மவேலருடைய கூட்டத்தை கண்டார்கள். அவர்கள் எகிப்து தேசத்துக்கு கொண்டு போகும்படி கந்த வர்க்கங்களையும் பிசின் தைலத்தையும் வெள்ளை போளத்தையும் ஒட்டகங்கள் ஏற்றி கொண்டு வந்தார்கள். அப்பொழுது யூதா தன் சகோதரரை நோக்கி, நாம் நம்முடைய சகோதரரை கொன்று அவன் இரத்தத்தை மறைப்பதினால் லாபம் என்ன? அவனை இந்த இஸ்மவேலருக்கு விற்று போடுவோம் வாருங்கள். நமது கை அவன் மேல் படாதிருப்பதாக. அவன் நம்முடைய சகோதரனும் நம்முடைய மாம்சமுமாயிருக்கிறானே என்றான். அவன் சகோதரர் அவன் சொல்லுக்கு இணங்கினார்கள். அப்பொழுது வர்த்தகரான மீதியானியர் கடந்து போகிற போது யோசேப்பின் சகோதரர்கள் யோசேப்பை குழியிலிருந்து தூக்கி எடுத்து அவனை இஸ்மவேலர் கையில் இருபது வெள்ளிக்காசுக்கு விற்று போட்டார்கள். அவர்கள் யோசேப்பை எகிப்திற்கு கொண்டு போனார்கள். பின்பு ரூபன் அந்த குழியினிடத்திற்கு திரும்பி வந்தபோது யோசேப்பு குழியில் இல்லை என்று கண்டு தன் சகோதரரிடத்திற்கு திரும்பி வந்து, இளைஞன் இல்லையே, ஐயோ, நான் எங்கே போவேன் என்றான். அவர்கள் யோசேப்பின் அங்கியை எடுத்து ஒரு வெள்ளாட்டுக்கடாவை அடித்து அந்த அங்கியை இரத்தத்திலே தோய்த்து பலவருணமான அந்த அங்கியை தங்கள் தகப்பனிடத்திற்கு அனுப்பி, நாங்கள் இதை கண்டெடுத்தோம், இது உம்முடைய குமாரன் அங்கியோ அல்லவோ பாரும் என்று சொல்ல சொன்னார்கள். யாக்கோபு அதை கண்டு, இது என் குமாரனுடைய அங்கிதான், ஒரு துஷ்ட மிருகம் அவனை பட்சித்து போட்டது, யோசேப்பு பீறுண்டு போனான் என்று புலம்பி தன் வஸ்திரங்களை கிழித்து தன் அறையில் இரட்டு கட்டி கொண்டு அநேக நாள் தன் குமாரனுக்காக துக்கித்து கொண்டிருந்தான். யோசேப்பை மீதியானியர் எகிப்திலே பார்வோனின் பிரதானியும் தலையாரிகளுக்கு அதிபதியுமாகிய போத்திபார் என்பவனிடத்தில் விற்றார்கள். கர்த்தர் யோசேப்போடே இருந்தார். அவன் காரிய சித்தியுள்ளவன் ஆனான்.
கர்த்தர் யோசேப்போடே இருக்கிறார் என்றும்.
அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமான் கண்டு தன் வீட்டுக்கு விசாரணைக்காரனுமாக்கி தனக்கு உண்டான யாவற்றையும் அவன் கையிலே ஒப்புவித்தான். யோசேப்பை தன் வீட்டுக்கும் தனக்கும் உண்டான எல்லாவற்றிற்கும் விசாரணைக்காரனாக்கினது முதற்கொண்டு கர்த்தர் யோசேப்பின் நிமித்தம் அந்த எகிப்தியன் வீட்டை ஆசீர்வதித்தார். வீட்டிலும் வெளியிலும் அவனுக்கு உண்டானவைகள் எல்லாவற்றிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருந்தது. யோசேப்பின் எஜமான் யோசேப்பினிடத்தில் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்து விட்டு தான் புசிக்கிற போஜனம் தவிர தன்னிடத்தில் இருந்த வேறொன்றை குறித்தையும் விசாரியாதிருந்தான். யோசேப்பு அழகான ரூபமும் சௌந்தரிய முகமும் உள்ளவனாயிருந்தான். சில நாள் சென்ற பின்பு தன் எஜமானனின் மனைவி யோசேப்பின் மேல் கண் போட்டு, என்னோடே சயனி என்றாள். அவனோ தன் எஜமானுடைய மனைவியின் சொல்லுக்கு இணங்காமல் அவளை நோக்கி, இதோ வீட்டிலே என்னிடத்தில் இருக்கிறவைகளில் யாதொன்றை குறித்தும் என் ஆண்டவர் விசாரியாமல் தமக்கு உண்டான எல்லாவற்றையும் என் கையிலே ஒப்புவித்திருக்கிறார். இந்த வீட்டிலே என்னிலும் பெரியவன் இல்லை. நீ அவருடைய மனைவியாயிருக்கிறபடியால் உன்னை தவிர வேறொன்றையும் அவர் எனக்கு விலக்கி வைக்கவில்லை. இப்படி இருக்க நான் இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்றான். அவள் தினமும் யோசேப்போடே இப்படி பேசிக்கொண்டு வந்தும் அவள் வார்த்தைக்கு யோசேப்பு சம்மதிக்கவில்லை. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அவன் தன் வேலையை செய்கிறதற்கு வீட்டுக்குள் போனான். வீட்டு மனிதரில் ஒருவரும் வீட்டில் இல்லை. அப்பொழுது அவள் அவன் வஸ்திரத்தை பற்றி பிடித்து, என்னோடே சயனி என்றாள். அவனோ தன் வஸ்திரத்தை அவள் கையிலே விட்டு வெளியே ஓடி போனான். அவன் தன் வஸ்திரத்தை அவள் கையிலே விட்டு ஓடிப்போனதை அவள் கண்டபோது அவள் தன் வீட்டு மனிதரை கூப்பிட்டு, பாருங்கள், எபிரேய மனுஷன் என்னிடத்தில் தவறு செய்ய பார்த்தான் என்று சொல்லி யோசேப்பின் மீது குற்றம் சுமத்தினாள்.
அவளுடைய கணவன் வருமளவும் வஸ்திரத்தை கையில் வைத்துக்கொண்டு அவனை நோக்கி, நீர் கொண்டு வந்த எபிரேய வேலைக்காரன் என்னிடத்தில் தவறாக நடந்து கொண்டான் என்று சொல்லி யோசேப்பின் மீது குற்றம் சுமத்தினாள். நான் மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டதினால் அவன் தன் வஸ்திரத்தை என்னிடத்தில் விட்டு வெளியே ஓடிப்போனான் என்று சொன்னாள். உடனே வீட்டு எஜமானுக்கு கோபம் உண்டானது. யோசேப்பின் எஜமான் அவனை பிடித்து சிறைச்சாலையிலே அவனை அடைத்தான். கர்த்தரோ யோசேப்போடு இருந்து அவன் மேல் கிருபை வைத்து சிறைச்சாலை தலைவனுடைய தயவு அவனுக்கு கிடைக்கும்படி செய்தார்.